வணக்கம், PV Entertainment and Cooking. இப்போ நம்ம சூப்பர் சுவையில் மட்டன் சுக்கா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. மட்டன் எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. உப்பு, மஞ்சத்தூள். ஃபஸ்ட்டு மட்டன் வாங்கும்போது மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் திருப்பியும் இஞ்சி பூண்டு விழுது மஞ்சத்தூளை சேர்த்துக்கோங்க. வெறும் மிளகாய்த்தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், லெமன் ஜூஸ் கொஞ்சம் போட்டு நல்லா சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. ஒரு முப்பது நிமிஷம் ஊற விடுங்க. இப்போ ஊற வச்ச மட்டன் எடுத்து குக்கரில் போட்டுக்கோங்க. ஒரு ஆறு விசில் வரணும். போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு ஆறு விசில் வரட்டும். மூடி வச்சுருங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கிட்ட அப்புறமா குக்கரில் விசில் வந்த மட்டன் இதை நம்ம போட்டு வதக்கிக்கணும். தண்ணி நல்லா சுண்டணும். இப்போ பாருங்கள், ட்ரையாக எப்படி வந்திருக்கு அழகாக. சூப்பர் சுவையில் மட்டன் சுக்கா ரெடி. நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். PV Entertainment and Cookingக்கு subscribe பண்ணுங்கள். Thank you.